கோவிந்த நாம சங்கீர்த்தன கோவிந்தா கோவிந்தா. குறை ஒன்றும் இல்லை
சந்நிதியில் கட்டுங்கட்டி சபரிமலை காடு தேடி
வந்தோமப்பா ஐயப்பா, வாரோமப்பா ஐயப்பா.
கட்டுமுடி ரெண்டு கட்டி
வந்தோமப்பா ஐயப்பா,
காந்தமலை ஜோதி காண சபரிமலை பயணந்தானப்பா, சாமி வழி துணையா வந்து சேரப்பா.
வாரோமப்பா ஐயப்பா. சபரிமலை பயணம் தானப்பா, சாமி வழி துணையா வந்து சேரப்பா.
குருசாமி கால தொட்டு கூடி ஒரு சரணமிட்டு
வந்தோமப்பா ஐயப்பா, வாரோமப்பா ஐயப்பா.
புலியேறும் பொன நினைச்சி
வந்தோமப்பா ஐயப்பா,
புல்லரிக்க சரணமிட்டு காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா.
வாரோமப்பா ஐயப்பா. காந்தமல ஜோதியானவா, எங்க காவலாக வந்து சேரப்பா.
சந்நிதியில் கட்டுங்கட்டி
வந்தோமப்பா ஐயப்பா,
சபரிமலை காடு தேடி
வாரோமப்பா ஐயப்பா.
கார்த்திகையில் மாலையிட்டு
வந்தோமப்பா ஐயப்பா,
கனிவாக விரதம் வச்சு மணிமணியா மாலையிட்டு மார்கழியில் பூச வச்சு சபரிமலை பயணந்தானப்பா, சாமி வழி துணையா வந்து சேரப்பா.
வாரோமப்பா ஐயப்பா. வந்தோமப்பா ஐயப்பா, வாரோமப்பா ஐயப்பா. சபரிமலை பயணம் தானப்பா, சாமி வழித்துணையா வந்து சேரப்பா.
குருசாமி சொன்னபடி
வந்தோமப்பா ஐயப்பா,
கூடி நல்ல விரதம் வச்சு
வாரோமப்பா ஐயப்பா.
கருப்பசாமி பொண்ண நினைச்சு
வந்தோமப்பா ஐயப்பா,
காலமால பூச வச்சு
வாரோமப்பா ஐயப்பா.
காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா.
காந்தமல ஜோதியானவா, எங்க காவலாக வந்து சேரப்பா.
சந்நிதியில் கட்டுங்கட்டி
வந்தோமப்பா ஐயப்பா,
சபரிமலை காடு தேடி
வாரோமப்பா ஐயப்பா.
கருப்பு பச்சை ஆடை கட்டி
வந்தோமப்பா ஐயப்பா,
மனசுக்கு ஒரு லாடங்கட்டி
வாரோமப்பா ஐயப்பா,
துளசியில மாலை கட்டி சரணகோஷ பாட்டு கட்டி
வந்தோமப்பா ஐயப்பா, வாரோமப்பா ஐயப்பா.
சபரிமலை பயணந்தானப்பா சாமி வழித்துணையா வந்து சேரப்பா.
சபரிமலை பயணம் தானப்பா, சாமி வழித்துணையா வந்து சேரப்பா.
நீலவண்ண ஆடை கட்டி நித்தமொன மனசில் கட்டி நெய் போட்டு விளக்கேத்தி
வந்தோமப்பா ஐயப்பா, வாரோமப்பா ஐயப்பா, வந்தோமப்பா ஐயப்பா,
நேரம் ஒரு பாட்டு கட்டி
வாரோமப்பா ஐயப்பா.
காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா.
காந்தமல ஜோதியானவா, எங்க காவலாக வந்து சேரப்பா.
சந்நிதியில் கட்டுங்கட்டி
வந்தோமப்பா ஐயப்பா,
சபரிமலை காடு தேடி.
வாரோமப்பா ஐயப்பா.
नमः ज्ञानाय नमः, वैराग्याय नमः, ऐश्वर्याय नमः, पद्माय नमः, पद्मशोभरी ओम हां शनीश्वरग्रहासनाय नमः। ओम सां शनीश्वरग्रहमूर्तये नमः। ओम हां शनीश्वरग्रहाय मन्दग्रहाय नमः। इति ध्यात्वा ओम नीलाञ्जनशम आभासं रविपुत्रं महाबलं छायामार्ताण्डसम्भूतं तं नमामि शनैश्चरं। शनैश्चराय विद्महे काकध्वजाय धीमहि तन्नो मन्दः प्रचोदयात्। शनैश्चरग्रहाय नमः। मूलेनावाक्य आवाहन स्थापन सन्निधान श्रीरोधान दिग्बन्धन अवगुण्ठन कालक्रियाधीनवादि नमस्कार मुद्राङ्गतस्यार्घ्यं दत्त्वा धूपदीप नैवेद्यादिकं संप्रोक्ष्य।
அடுத்து பதினான்காம் திருப்படி திக்பாலகத்தில் அருள்பளிக்கக்கூடிய தர்மராஜன் சொல்லக்கூடிய யமதர்மன்.
ஓம் ஹாம் ஆகாசந்தவே நமः, அனந்தாய நமः, கர்மாய நமः, ஞானாய நமः, வைராக்கியாய நமः, ஐஸ்வர்யாய நமः, பத்மாய நமः, பத்மசோபரி ஓம் ஹாம் யமதர்மராஜாசனாய நமः. ஓம் ஹாம் யமதர்மராஜமூர்த்தயே நமः. ஓம் ஹாம் யமதர்மராஜாய நமः. இதி ध्यात्वा ஓம் கிருதாந்தம் மகிஷாரூடம் தண்டஹஸ்தம் பயானகம் காலபாசகரங்குஷ்டம் ध्याये दक्षिणदिक्पदिं दक्षिणदिक्पाधिपतये ஓம் ஹாம் யமதர்மராஜாய நமः. மூலேனாவாக்கிய ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சமிதோதான திக்பந்தன அவகுண்டன காலக்ரியாதீனவாதி நமஸ்கார முத்ராகரணஸ்யாः दत्त्वा धूपदीपनैवेद्यादिकं सन्तोष्य।
அடுத்தபடியாக பதினைந்தாம் திருப்படி. பதினைந்தாம் திருப்படி ராகு பகவான் வாசம் செய்யக்கூடிய பதினைந்தாம் திருப்படியிலே ராகு பகவானுடைய வாசமானது இருக்கின்றது. சர்வதோஷம் உள்ளவர்கள், நாகதோஷம் உள்ளவர்கள் எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பதினெட்டாம் படியில பதினைந்தாம் திருப்படி இப்போது ராகு பகவானை ஆவாகனம் செய்து பூஜை செய்கின்றோம். சர்வதோஷம் உள்ளவர்கள் எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, கண்டிப்பா நிவர்த்தி ஆகும். பதினைந்தாம் திருப்படி ராகு பகவானுடைய ஆவாகன பூஜை.
अर्घ्यामनाः वाञ्जलं अस्त्रेण संप्रोक्ष कवचमन्त्रेण अवगम्य ॐ हां आधारशक्तये नमः, अनन्ताय नमः, धर्माय नमः, ज्ञानाय नमः, वैराग्याय नमः, ऐश्वर्याय नमः, पद्मासनाय नमः, पद्मशोभरे ॐ हां राहुग्रहासनाय नमः, ॐ हां राहुग्रहमूर्तये नमः, ॐ हां राहुग्रहाय नमः। इति ध्यात्वा अर्धकायं महावीर्यं चन्द्रादित्यविमर्दनं सिंह्यादर्पसम्भूतं तं राहुं प्रणमाम्यहं। राहुदेवाय नमः। मूलेन वाक्यावाहन स्थापन सहितान सहितोदारदिग्बन्धनवकुण्ठन कालत्रियादेन वाति नमस्कार मुद्रान्तर्गतस्यार्घ्यं दत्त्वा धूपदीप नैवेद्यादिकं संप्रोक्ष्य।
அடுத்து பதினாறாம் திருப்படி. பதினாறாம் திருப்படியிலே கல்விக்கு அதிபதி ஞானதேவி சரஸ்வதியினுடைய வாசமானது பதினாறாம் திருப்படியிலே இருக்கின்றது. எல்லோரும் நல்ல ஆற்றலோடு நல்ல குழந்தைங்கள்லாம் படிச்சு பெருசா நல்ல வேலைக்கு வந்து நல்லா சிறப்பா இருக்கணும். அந்த படிக்காத குழந்தைங்க நல்லா படிக்கணும்னு சொல்லி சுவாமி சுவாமி கிட்ட சரஸ்வதி தேவி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பதினாறாம் திருப்படி சரஸ்வதி ஆவாகன பூஜை.
अद्यामुनाः अष्टमदशम् अस्त्रेण संप्रोक्ष कवचमन्त्रेण अवगम्य ॐ ह्रीं आधारशक्तये नमः, अनन्ताय नमः, धर्माय नमः, ज्ञानाय नमः, वैराग्याय नमः, ऐश्वर्याय नमः, पद्माय नमः, पद्मशोभने ॐ ह्रीं सरस्वतीदेव्यासनाय नमः, ॐ ह्रीं सरस्वती देवीमूर्तये नमः, ॐ ह्रीं विद्यावाणी सरस्वती देव्यै नमः। इति ध्यात्वा सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणि विद्यारम्भं करिष्यामि सिद्धिर्भवतु मे सदा। विद्यावाणी सरस्वती देव्यै नमः। वाग्देवी च विद्महे वनिज्यपत्नी च धीमहि तन्नो वाणी प्रचोदयात्। विद्यावाणी सरस्वती देव्यै नमः। मूलेन वाक्यावाहन स्थापन सहितान सहितोदारदिग्बन्धनवकुण्ठन कालत्र्यादेन वाचि पद्ममुद्रान्तर्गतस्यार्घ्यं दत्त्वा धूपदीप नैवेद्यादिकं सन्तोष्य।
மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.